அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ஆட்டுக்கால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். இது கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம கத்தியை வச்சு நல்லா சுரண்டி எடுத்தால் அந்த கருப்பெல்லாம் வந்துடும். இப்போ நம்ம மிக்சி கப்பில் ஜீரகம் மிளகும் போட்டுக்கலாம். ஜீரகம் 2 ஸ்பூன், மிளகு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வர கொத்தமல்லி வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயமாக எடுத்துக்கோங்க. இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து காலை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி போட்டிருக்கேன். அதில் வந்து தக்காளி, பச்சை மிளகாய், இந்த அரைச்ச மசாலா, கொத்தமல்லி தழை, கொஞ்சம் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு தேவைக்கிறப்ப போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து எத்தனை விசில் வைக்கிறீங்கன்னா ஒரு 6 விசில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நீங்கள் எப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணாலும் இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி நீங்கள் விசில் போட்டிங்கன்னா டக்குன்னு விசில் வந்துடும். எதுவும் அடப்பு கிடப்பு இருக்கான்னு அதுலேயும் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 6 விசில் வந்ததுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ பவுலில் போட்டு காமிக்கிறேன். நல்லா சூப்பரான டேஸ்டியான ஆட்டுக்கால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.